ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
Puducherry பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளராக இருப்பவர் தீனதயாளன். இவர் அரசு ஒப்பந்ததாரர்களிடமிருந்து லஞ்சம் பெற்றதாக காரைக்கால் ஹோட்டலில் வைத்து சிபிஐ அதிகாரிகள் நேற்று கைது செய்தனர். காரைக்கால் மாவட்ட பொதுப்பணி செயற்பொறியாளர் சிதம்பரநாதன், ஒப்பந்ததாரர் இளமுருகு ஆகியோரும் கைதாகினர். அதிகாரிகள் இருவரின் வீடுகளிலும் ரெய்டு நடந்தது. ஒப்பந்ததாரர் இளமுருகு அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் காமராஜின் உறவினர் என கூறப்படுகிறது. லஞ்ச வழக்கில் அதிகாரிகள் கைதான விவகாரத்தை புதுச்சேரி சட்டசபையில் திமுக, Congress எம்எல்ஏக்கள் எழுப்பினர். கேள்வி நேரத்தை ஒத்திவைத்துவிட்டு இது பற்றி விவாதிக்க கூறினர். சபாநாயகர் அனுமதி தராததால் அமளியில் ஈடுபட்டனர். பொதுப்பணி அமைச்சர் லட்சுமி நாராயணன் பொறுப்பேற்று பதவி விலக வலியுறுத்தி தர்ணாவில் ஈடுபட்டனர். அவர்களை சபையிலிருந்து வெளியேற்ற சபாநாயகர் உத்தரவிட்டார். இதையடுத்து திமுக, Congress எம்எல்ஏக்களை சபை காவலர்கள் குண்டுகட்டாக வெளியேற்றினர்.
டெண்டர் விஷயத்தில் தொடர்ந்து அவங்களை கண்காணித்த சிபிஐ அதிகாரிகள் அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். இது புது புதுச்சேரிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு காரைக்கால் என்ற ஒரு பகுதிக்கே ஒரு டெண்டரிலே இவ்வளோ பெரிய முறைகேடு நடந்திருக்கிறது. புதுச்சேரியில் இருக்கின்ற அவர் வேலை செய்த காலத்தில் இருக்கின்ற அத்தனை வேலைகளையும் ஆய்வு செய்ய வேண்டும். தொடர்ந்து வந்து காரைக்கால் நடக்கின்ற வேலைகளெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டும். புதுச்சேரியில் பொதுப்பணித்துறை மூலமாக கடந்த மூன்று ஆண்டு நடக்கிற வேலையெல்லாம் ஆய்வு செய்யணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி சட்டமன்றத்தில் வந்து நாங்கள் வந்து கேட்டோம். கேள்வி நேரத்தை தள்ளி வச்சுட்டு இதை எடுத்துக்கணும். புதுச்சேரிக்கு அது ஒரு முக்கியமான இன்றைக்கி மக்கள் எல்லாம் எதிர்பார்த்துன்னு இருக்காங்க. அதை இந்த அரசாங்கம் என்ன செய்ய போகுதுன்றதை மக்கள் எல்லாம் எதிர்பார்த்துன்னு இருக்கிற சூழ்நிலையில் இதை வந்து நம்ம விவாதத்தை எடுத்துக்கணும்னு சொன்னோம். சபாநாயகர் மறுத்ததால் நாங்கள் அமர்ந்து தர்ணா செஞ்சு எங்களை வந்து குண்டு கட்டாத்தி வெளியே போட்டிருக்காங்க. இன்றைக்கி புதுச்சேரியில் வந்து பல ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துலேயும் பொதுப்பணித்துறை பல நிலைகள்லையும் வந்து இன்னைக்கு தவறு நடக்குதுன்றது வந்து வெளிப்படையான ஒரு விஷயமா இருக்குது. இன்றைக்கி ஒரு தலைமை பொறியாளருடைய அலுவலகம் சீல் வைக்கப்பட்டிருக்குது.
அந்த அலுவலகம் சீல் வைக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலையில் ஒட்டுமொத்த பொதுப்பணித்துறையினுடைய நிர்வாகமும் முடங்கி இருக்கிற சூழ்நிலையில் இன்றைக்கி இந்த டிமாண்டு நடக்குது. டிமாண்டில் என்ன பதிலை யார் கொடுப்பாங்க இவங்களுக்குன்னு தெரியல.
முன்னாள் முதலமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினரும் ஏற்கனவே வந்து பல மீட்டிங்கில் பல பிரஸ் மீட்டில் சொல்லியிருக்கிறாங்க, புது பொதுப்பணித்துறையில் வந்து ஊழல் புரையோடி இருக்குதுன்னு. அதை நிரூபிக்கும் விதமாக இன்னைக்கு நேற்று நடந்த சம்பவம் நம்ம Puducherry க்கு மிகப்பெரிய அவமானத்தை கொடுத்துருக்குது. இந்த Puducherry அரசுக்கும் மிகப்பெரிய அவமானத்தை கொடுத்துருக்குது.